வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
திருவாரூர் குடவாசல் அருகே அரச வனங்காடு பெட்ரோல் பங்கில் ஸ்ரீகாந்த் பணியில் இருந்தார். இங்கு கடந்த 2014ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் தேதி அடையாளம் தெரியாத இருவர் பைக்கில் வந்தனர். ஸ்ரீகாந்திடம் 2500 ரூபாய் மற்றும் அவரின் நண்பர் ஞானசேகரனின் செல்போனை பறித்து தப்பினர். இவ்வழக்கில் ராஜவேலு வயது 21 மற்றும் வெங்கடேசன் வயது 23 ஆகியோரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் குற்றவாளிகள் இருவருக்கும் தலா 2 ஆண்டு சிறை தண்டனை மற்றும் தலா 3000 ரூபாய் அபராதம் விதித்து குற்றவியல் நீதித்துறை நடுவர் பாரதிதாசன் உத்தரவிட்டார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் இந்திய தேயிலை வாரியம் சார்பில் வர்த்தக கண்காட்சி துவங்கியது. வாரிய துணைத் தலைவர் ராஜேஷ் சந்தர் துவக்கி வைத்தார். தலைமை வகித்த வாரிய செயல் இயக்குநர் முத்துக்குமார், கூடுதல் கலெக்டர் சங்கீதா, வாரிய உறுப்பினர் தனஞ்சயன் உள்ளிட்ட பலர் பங்கேற்று தேயிலை மகத்துவம் குறித்து துண்டு பிரசுரம் வெளியிட்டனர். கண்காட்சியில் இன்கோசர்வ், டான்டே, நீலகிரி தேயிலை விவசாயிகள் உற்பத்தி செய்யும் IPS தொழிற்சாலை, தனியார் தொழிற்சாலைகள், மாவட்ட சுய உதவி குழுக்களின் ஆர்கானிக் தேயிலை தூள் உட்பட பல்வேறு வகையான தேயிலை தூள் கண்காட்சியில் இடம்பெற்றன. இதில் கோத்தகிரி பேரகணியைச் சேர்ந்த ஆர்கானிக் தேயிலை விவசாயி விமலா ஆர்கானிக் முறையிலான சிறப்பு தேயிலை தூள்களின் white tea, green tea, oolong tea ஆகிய சிறப்பு தேயிலை தூள்களை காட்சிப்படுத்தினார். நோய் எதிர்ப்பு சக்திக்கு சிறந்து விளங்கும் தேயிலை தூள்களில் white tea, green tea, oolong tea உட்பட சிறப்பு தேயிலை தூள்கள் சர்வதேச அளவில் சிறப்பு பெற்றுள்ளது என்றும் கிலோ 15,000 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது என்றும் விமலா தெரிவித்தார். இதில் கலப்படம் மற்றும் தரம் நிறைந்த டீ குறித்து அறிந்து கொள்ள குறும்படம் காண்பிக்கப்பட்டு செயல்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. இக்கண்காட்சி இன்று நிறைவு பெற்றது. நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் மசினகுடி பகுதியில் கோடை மழையின்றி வறட்சி கோரத்தாண்டவம் ஆடுகிறது. வனவிலங்குகள் உணவு, குடிநீர் கிடைக்காமல் இடம்பெயர்கின்றன. வனத்தீ ஏற்படுவதை தடுக்க வனத்துறையினர் தீத்தடுப்பு கோடுகள் அமைத்து கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்நிலையில் மசினகுடி கோட்டம் சிங்கார வனச்சரகம் ஆச்சக்காரை பகுதியில் இன்று மதியம் மூங்கில் காடு திடீரென தீப்பிடித்து எரிந்தது. தீயை கட்டுப்படுத்தும் பணியில் வன ஊழியர்கள் மற்றும் கூடலூர் தீயணைப்பு வீரர்கள் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.